ஹலோ வணக்கம். தித்தி மீடியா உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்களில் பார்த்தீங்கன்னா பல விதமாக நடிச்சிருக்கிறாரு. 1998இல் வெளிவந்த திரைப்படம் தான் உளவுத்துறை. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், மீனா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு சாதனை படைத்திருப்பார். கடலுக்கு அடியிலையும் போய் ஷூட்டிங் எடுத்திருக்கிறாங்க, கடலுக்கு மேலே வானத்தில் பறந்தும் ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. கடலுக்கு உள்ளேயும் போயிட்டாரு, வானத்திலையும் பறந்துட்டாரு. அப்படி ஒரு சீனு எந்த ஒரு நடிகரும் நடித்தது கிடையாது. நடிச்சிருக்கிறாங்க, டூப்பு போட்டு பண்ணியிருப்பாங்க. இது கேப்டன் விஜயகாந்த் அவர்களே ரியலாக பண்ணக்கூடிய ஒரு திரைப்படம் என்றாலே இந்த உளவுத்துறை திரைப்படத்தில் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ரிஸ்க் எடுத்து கடலுக்கு அடியில் போகிற காட்சிகள்லாம் ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த திரைப்படம் கேப்டனின் 125வது திரைப்படம், மிக பிரம்மாண்டமான உளவுத்துறை திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கடலுக்கு அடியில் போய் அந்த ஷிப்புக்கு அடியில் என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கிற ஒரு சீனை பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களே கடலுக்கு அடியில் உள்ள நீந்தி போய் இந்த சீன்லாம் எடுத்திருக்கிறாங்க ஷூட் பண்ணி. இதற்கு பயிற்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து நாட்டில், மற்ற வெளிநாட்டிலாம் போய் கேப்டன் லண்டன் போன்ற பல இடங்களில் இதெல்லாம் பயிற்சி பெற்றுட்டு வந்துட்டு தான் இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங்லாம் கடலுக்கு அடியில் வச்சுருக்கிறாங்க. நல்ல ஒரு அற்புதமான ஒரு சிறந்த திரைப்படம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் உளவுத்துறை. அப்படி ஒரு திரைப்படம் எந்த ஒரு நடிகரும் நடித்தது கிடையாது. மிக அற்புதமாக இந்த திரைப்படத்தை எடுத்திருப்பாங்க. இன்றைய காலகட்டத்தில் என்னென்னலாமோ இருக்குது டெக்னாலஜியே வளராத காலத்தில் இந்த திரைப்படங்கள் அப்படி எடுத்திருக்கிறாங்க. மிக பிரமாதமான உளவுத்துறை, மக்களின் மனதில் உளவுத்துறையாக என்றும் கேப்டன் நிற்கும் திரைப்படம் தான் மிகப்பெரிய ஒரு திரை.